பக்ரீத், ரம்ஜான் என்பது என்ன விழா, எதற்காக கொண்டாடப்படுகிறது?
ரம்ஜான் மற்றும் பக்ரீத் ஏன் கொண்டாடுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுவும் எல்லாமே இந்த அடிப்படையில தாங்க. அதாவது நோன்பு என்று 30 நாள் நோன்பு வைக்கின்றோம். 29 நாள் அல்லது 30 நாள் ரமலான் மாதத்துல நாங்கள் நோன்பு வைக்கின்றோம். இறைவன் நோன்பு வைக்க சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றார். அதுக்குரிய காரணமும் இதுதான். என்ன காரணம்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே, குத்திப அலைக்குமுல் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்கு முன்பு இருந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் சொல்லி காட்டுகின்றார், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காக உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி இறைவன் திருமறையில கட்டளையிடுவதை நாம பார்க்கின்றோம். அப்ப நாம நோன்பு என்று வைக்கும் பொழுது இறைவனுடைய அச்சம் எங்களுக்கு மேலோங்கும். எப்படி மேலோங்கும்? நான் என்ன செய்வேன்? தொழுகை அந்த ஃபஜர் தொழுகைக்கு முன்னாடியே சாப்பிட்டு விட வேண்டும். ஃபஜர் தொழுகையில இருந்து சாயந்தரம் மகரிப்பு, அதாவது சூரிய மறைவு வரைக்கும் ஒரு பொட்டு தண்ணி குடிக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, மனைவியோடு உடல் உறவு கொள்ளக்கூடாது என்று சொல்லி இஸ்லாம் தடை விதிக்கின்றது. இது எதுக்கு? அந்த ஒரு நம்மளுடைய அந்த இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. என்னுடைய வீட்டுல சாப்பாடு இருக்கும், என்னுடைய வீட்டுல தண்ணி இருக்கும், நான் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கிறேன், நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு வச்சுக்கிறேங்க. காலையில ஒரு 11 மணிக்கு கடுமையா பசி எடுக்குது, நான் சாப்பிடுவேனா? நான் தண்ணி குடிப்பேனா? குடிக்க மாட்டேன். காரணம் என்ன? வீட்டுல யாரும் இல்ல, பாக்குறதுக்கு ஆள் இல்ல, ஓகே. ஆனா படைச்ச இறைவன் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கானே, படைச்ச இறைவனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டுமே என்ற பய உணர்வு எனக்கு வரும் பொழுது நான் என்ன செய்வேன்? இந்த இறையச்ச உணர்வு எனக்கு அதிகமாகும் பொழுது அப்ப என்னை நானே நான் பண்படுத்திக் கொள்வதற்கு இது உதவும். அதே மாதிரி மனைவி வீட்டுல இருப்பாங்க, மனைவியை நெருங்க மாட்டோம். காரணம் என்ன? இறைவன் நோன்பு நேரங்கள்ல பகல் பொழுதுல இப்படி கூடக்கூடாது என்று தடை விதித்திருக்கின்றான். அந்த அடிப்படையில நான் என்னுடைய மனைவியை தொடமாட்டேன் அப்படின்னு பொழுது என்னுடைய மனைவி அனுமதிக்கப்பட்டவளாக இருக்கக்கூடியவளையே நோன்பு நேரத்துல நான் தொடமாட்டேன்னா அப்ப அந்நிய பெண்களை நான் தொடலாமா? அப்ப அந்த பய உணர்வு எனக்கு வருகின்றது. இப்ப இந்த மாதிரி நம்மளை நாமளே பண்படுத்திக் கொள்வதற்கு ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைக்க சொல்லி இறைவன் கட்டளையிடுகின்றான். அதனுடைய முடிவாக அந்த 30 நோன்பு, 20 29 நோன்பு நாம பிடிச்சு முடிச்ச உடனேயும் அந்த கடைசி நாள் என்ன செய்யறோம்? அதை இறைவனை பெருமைப்படுத்துவதற்காக அந்த நாளை ரமலான் நோன்பு பெருநாள் என்று கொண்டாடுகின்றோம். அந்த நோன்பு பெருநாளை கொண்டாடும் பொழுது அதுலேயும் இஸ்லாம் என்ன சொல்லி காட்டுகின்றது என்றால், இந்த நோன்பு வச்சதுல உங்களுக்கு ஏற்பட்ட குறைபாடுகளை சரி செய்வதற்கு சில சிறு சிறு தவறுகள்லாம் நீங்க பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் சரி செய்யறதா இருந்தா ஏழைக்கு உணவளிக்க வேண்டும். ஏழைக்கு உணவளிக்காம நீங்க தொழுகைக்கு போகக்கூடாது, நோன்பு பெருநாளுடைய தொழுகைக்கு போகக்கூடாது என்று சொல்லி இஸ்லாம் கட்டளையிட்டு இருக்கின்றது. அப்ப என்ன செய்வோம்? நோன்பு பெருநாளை கொண்டாட போறதுக்கு முன்னாடி ஏழைகளுக்கு உணவு கொடுத்து விட்டு, அந்த அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு உண்டான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து விட்டு தொழுகைக்கு போகக்கூடியதை பார்க்கிறோம். இதுவும் மனிதனை பண்படுத்துவதற்காக. அதுதான் நோன்பு பெருநாள் என்று கொண்டாடுகின்றோம். பக்ரீத்னு கொண்டாடுறோம், அது எதுக்கு? அதுவும் மனுஷனை பண்படுத்துறதுக்கு தான். அந்த நாள்ல நாம என்ன செய்யறோம்? குர்பானி என்ற பேர்ல ஆடு அறுக்கிறோம், மாடுகளை அறுக்கிறோம், ஒட்டகத்தை அறுக்கிறோம். அறுத்து அந்த இறைச்சியை ஏழைகளுக்கு கொடுக்கிறோம். இறைவன் தெளிவாகவே சொல்லி காட்டுகின்றான். திருமறையில வரக்கூடிய வசனம், லை யனாலுல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்க அறுக்கிறீங்கல்ல குர்பானி பிராணி, அந்த குர்பானி பிராணியினுடைய அந்த ஆடு மாடு ஒட்டகத்தினுடைய இறைச்சியோ அல்லது இரத்தமோ இறைவனை சென்றடைவதில்லை. உங்களுடைய இரையச்சம் தான், நீங்க இறைவனுக்கு பயப்படுறீங்கல்ல, அந்த இரையச்சம் தான் இறைவனை சென்றடைகின்றது. இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றதை நம்ம பார்க்கின்றோம். அப்ப நம்ம இந்த மாதிரி இறைவன் கட்டளை இட்டிருக்கின்றார். அந்த இறைவனிட்ட கட்டளையின் பிரகாரம் இந்த குர்பானியை நான் தியாகம் அறுக்கிறேன். இந்த இறைவனுடைய அச்சம் எனக்கு அதிகமாகும், அந்த அச்சத்தை நான் உண்மைப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த குர்பானியை நான் செய்யறேன். இந்த குர்பானி கொடுக்கக்கூடிய நாள்ல அந்த பக்ரீத்ன்னு கொண்டாடுகின்றோம் நாங்கள். அப்ப இந்த மாதிரி ரமலானு பக்ரீத் எதுவாக இருந்தாலும் ஏழைகளை கரெக்டா கான்செப்ட்ல வைத்துக் கொண்டு அவங்களுக்கு உணவளித்து அவங்களும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சொல்லி நம்மளால யாரும் துயரப்படக்கூடாது, துன்பப்படக்கூடாது. கொண்டாட்டம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? ஏழைகள் கொண்டாடக்கூடியதாக இருக்க வேண்டும். அவங்களுடைய சந்தோஷத்துல நம்மளுடைய சந்தோஷத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில இரண்டு பெருநாள்களையும் இஸ்லாம் கொண்டாட சொல்லி இருக்கின்றது. எல்லாமே நீங்க அடிப்படையில் எடுத்து பாத்தீங்கன்னா இறைவனுடைய அச்சத்தின் காரணமாக நம்மளை மனிதர்களை பண்படுத்துவதற்காக இறைவன் கட்டளை இட்டிருக்கின்றான் அப்படின்றதான் இதுல உள்ள செய்தி.